ஐயா சிறப்பாக செஞ்சுருக்கீங்க. இங்கேயும் செஞ்சுருக்கீங்களாமே,
ஆமாம் ஆமாம்.
ஏதும் குறைக்கல.
பக்கோடாண்ணா
ஆ சூப்பர். ஆ
வடை சார், வடை ரசமா, மோர், பாயசம், வத்த குழம்பு, சாம்பார்.
பாயாசம், வத்த குழம்பு, ரைஸு சூப்பர். என்ன அண்ணன் கீழே உட்காந்துட்டீங்க? உள்ள சேர் இருக்கு, டேபிள் இருக்கு.
கஷ்டப்படுறது ஹெல்ப் பண்ணுறாரு. வா, என்ஜிஓ அவர் ரெடி பண்ணிட்டாரு. என்னண்ணா ஏண்ணா
அண்ணே அண்ணே எத்தனை மணிக்கு ஆரம்பம்?
இதோ இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க.
சரி ரைட்டு.
அதுதான் நான் லேட்டாக உட்காந்தேன்.
நீங்கள் தான் முன்னாடி இருக்கணும், நீங்கள் லேட்டாக சாப்பிட்றீங்களே.
ம் ம்.
இங்கே ஹோ ஹோம்லேயும் ஐட்டங்கள் செஞ்சுருக்காங்க, வந்தது போகாமல். ஆமாம், குறை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்காக உங்களுக்காக எல்லாம் நமக்காக, எல்லாம் நமக்காக. சங்கங்களெல்லாம் சேர்ந்து சங்கமமாயிருக்கான். என்னதான் நடக்க போதோ தெரியல. இல்லை, விழிப்புணர்வு இப்போ தான் வரும்.
சட்டை போட்டிருக்காங்கல்ல அந்த தம்பி இங்கே இருக்காங்களே, அது மாதிரி கேளுங்க. அந்த அந்த தம்பியை கேட்டிங்கன்னா உங்களுக்கு.
இவர் தான் ரிஜிஸ்டர் மைக்கேல் அண்ணன் பேசுகிறேன்.
ஆமாம் ஆமாம், நானே தான். ஆ, நானே தான் நானே தான்.
ஆ அண்ணா, எத்தனை பேர் எட்டியிருக்காங்க? பரவாயில்லையே.
அவர் சொன்னது எப்படி எழுபதுக்குன்னு சொன்னார் கரெக்டாக.
ஆ கொஞ்சம் பேர் பதியாமல் இருக்காங்க, எழுபது பதிஞ்சிருக்காங்க.
எழுபது. ஆமாம்.
ஆ சரி சரி, நல்ல. ஆ
ஆ இது ஆ.
ஆ.
சார் கொஞ்சம் எல்லாரும் சீக்கிரம் உள்ள வந்தீங்கன்னா பரவாயில்ல சார். சாப்பிட்ட நபர்கள் தயவு செய்து கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, நம்ம அடுத்த செக்ஷனுக்குள்ள போயிடலாம்.
சங்கம் சங்கமமாவது என்பது மிக சிறப்பானது. சங்கம் என்றால் ஒன்றாக கூடுதல். சங்கங்களே ஒன்றாக கூடினால் சங்கமமாவது. ஆக முக்கூடல். முக்கூடல் என்றால் மிகப்பெரிய வெள்ளம். வெள்ளம் என்றால் தண்ணி, அப்படித்தானே? வெள்ளம் என்றால் தண்ணி. ஆக மிகப்பெரிய ஒரு அமைப்பை தமிழகம் தழுவி இங்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நான் இங்கு வந்த பொழுது இந்த கருணை இல்லத்தை பார்க்கிற பொழுது இங்கே மூலிகைகள், மா, பலா, கொய்யா, மகிழம்பூ, மல்லிகைப்பூ, மூலிகை செடிகள் எல்லாம் வரிசையாக வைத்திருக்கிறார். இந்த மூலிகை செடிகள் எதற்காக என்று நீங்கள் கேட்கலாம். மூலிகை செடிகள் இருக்கட்டும், ஆனால் இங்கு இருக்கிறவர்களை எல்லாம் பார்த்த பொழுது என் மனம் ஒரு கணம் இப்படிப்பட்ட சேவைகளை செய்வதற்கு நாம் ஒரு பிறப்பெடுத்திருக்கிறோம் என்பதே ஒரு மிகப்பெரிய பெருமையாகும். காரணம், சமூகத்திலே நான் எனக்காக, என் மனைவிக்காக, என் பிள்ளைகளுக்காக வாழ்வதை விட நான் அடுத்தவருக்காக உதவி செய்கிற ஒரு உள்ளம் இருக்கிறதே, அது உயர்ந்த உள்ளம். அந்த உள்ளம் தான் சமூகத்திலே மிகப்பெரிய உள்ளம். அதைத்தான் ராமலிங்க அடிகள் சொல்லுகிறார், எத்துணையும் பேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தேர்ந்தேன் அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் புரிந்திடுவேன். யாருடைய அடிக்கு ஏவல் புரிந்துடுவேன் என்கிறார்? எல்லோரையும் சமமாக பாவிக்கக்கூடியவன் எவனோ அவனுடைய உள்ளத்திலே தான் இறைவன் நடனமாடுகிறான் என்கிறார். அவன் யார்? தொண்டு செய்பவன். அந்த தொண்டு செய்பவன் யார்? அவர்கள் தான் நாம். நான் உங்களுக்கு அசையப்பட அப்படிப்பட்ட தொண்டு செய்பவர்கள் தான் இறைவன் இங்கே நடனமாடுகிறான் என்று சொல்கிறான். ஆக இறைவனே வாழக்கூடிய இடமாக இருக்கிற தொண்டர்கள், என்ஜிஓக்கள், அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் இங்கே கூடியிருக்கிற பொழுது எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. ஐயப்பன் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுதும், உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அசோக் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுதும், பெங்களூரில் இருந்து வந்திருக்கிற அன்பு சகோதரர் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுதும், வெங்கடேஷ் அவர்கள் குறிப்பிடுகிற பொழுதும் பல்வேறு விஷயங்களை சொன்னார். இந்த அமைப்பை நாம் எதற்காக உருவாக்கி இருக்கிறோம் என்று பார்க்கிற பொழுது, அரசாங்கத்திடம் அதிகாரி போல் செல்கின்ற சூழ்நிலை இருக்கிறது. அந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்று சொன்னால் நெஞ்சம் நிமிர்த்தி கொஞ்சமும் பயமில்லாமல் செயல்பட வேண்டும். நாம் திருடவில்லை, பொய் சொல்லவில்லை, ஏமாற்றவில்லை, சர்வீஸ் செய்கிறோம், சேவை செய்கிறோம். சேவையைத்தான் அன்னை தெரசா அவர்கள் செய்கிற பொழுது காரி உமிழ்ந்தார். காரி உமிழ்ந்ததை தாங்கிக் கொண்டிருந்தவர் தான் உலகம் போற்றுகின்றவர்களாக அன்னை தெரசா அவர்கள் வந்தார். காந்தியை பார்த்து தாங்கிக் கொண்டிருந்தார். பூஸ்காலாலே உதைக்கிறார், வாயிலே ரத்தம் வருகிறது. ஆனாலும் அவர் சகிப்புத்தன்மை இருந்தது. அந்த சகிப்புத்தன்மையோடு தான் நீங்கள் உங்களுடைய சேவையை செய்கிறீர்கள், நாம் செய்கின்றோம். அந்த சேவை மதிக்கப்படாமல் அரசாங்கத்தால் அதிகாரிகளால் மிதிக்கப்படுகிற பொழுது ஒரு வலுவான எதிர்ப்பை தர வேண்டும் என்றால் அமைப்பு இருக்க வேண்டும். அந்த அமைப்பு அழுத்தமானதாக இருக்க வேண்டும், தைரியமாக இருக்க வேண்டும். அதைத்தான் வழக்கறிஞர் அவர்கள் இங்கே சொன்னார்கள். எங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை எங்களுக்கு சொன்னால் நாங்கள் தீர்த்து தருகிறோம், நாங்கள் உடனடியாக தலையிடுகிறோம் என்று சொன்னார்கள். பெங்களூரிலிருந்து வந்த அன்பு சகோதரர் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் நாங்கள் செய்கிறோம் என்றார். நாம் என்ன செய்கிறோம்? முதலிலே ஹோம் ஆரம்பிக்கிற பொழுது நமக்கு இருக்கிற இடம் என்ன? இப்ப இந்த இடத்தை பார்க்கிற பொழுது நமக்கு இவ்வளவு இடம் இருக்கு, நிர்வாகம் பண்ணுகிறது என்பது எவ்வளவு பெரிய சிரமம். ஒரு ஆளை எடுத்து நாம் பார்க்க வேண்டும், நம்மளை காப்பாற்றுவார்கள், நமது சங்கம் இருக்கும், நாம் அடுத்தவர்களுக்கு பயன்படுவோம் என்கிற உறுதிப்பாடு வேண்டும். இந்நாடு எந்நாடு, இதற்கு நிகர் எந்நாடு என்று கேட்கின்ற கேள்வியை மக்கள் மன்றத்திலே கேட்பதற்காக இந்த என்ஜிஓ அமைப்பு, இந்த என்ஜிஓ சங்கமும் பயன் தர வேண்டும். சமயபுரத்திலே கூடியிருக்கோம், அந்த ஆக்ரோஷத்தோடு கூடியிருக்கிறீர்கள், காவிரி கரையிலே கூடியிருக்கிறீர்கள். இந்த காவிரி கூறு வெள்ளம் எடுக்கிறதா? ஆனால் காவிரியிலே ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று நீங்கள் நினைப்பீர்கள். ஆனால் காவிரி பொங்கும், வெற்றியை தரும், விளைச்சலை தரும், நன்மையை தரும், வெற்றி நமக்கே என்று சொல்லி அமிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டங்களாக இங்கே கூடியிருக்கும் என்ஜிஓ ஃபெடரேஷன், என்ஜிஓவை சார்ந்த இங்கே இருக்கிற நம்ம அன்பு உள்ளங்கள், சொந்தங்கள் அனைவரையும் இந்த திருச்சி மாநகருக்கு வரவேற்பதில் திருச்சி மண்ணின் மைந்தனாக பெருமை கொள்கின்றேன். இப்போ ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக நான் வந்து கங்காரு இல்லங்கள், கங்காரு கருணை இல்லம், அதுக்கப்புறமா கங்காரு முதியோர் இல்லம், கங்காரு மாற்றுத்திறனாளிகள் இல்லம், கங்காரு மனநல காப்பகம், இப்படியே ஆரம்பித்து தனித்தனியாக ஒரே இல்லமாக தான் எல்லாம் வச்சுருந்தேன். ஆரம்பத்தில் தெரியல, ஒன்றுமே தெரியாது. நிறைய பேர் அப்படி தான் வந்திருப்போம். முறையாக எம்எஸ்டபிள்யூ படித்து ப்ராப்பராக ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனலாக வந்தவங்கங்கிறது ஒரு சில பேர். அவங்க ஆரம்பத்திலேயே சரியாக நடத்தி பண்ணிடுவாங்க. ஆனால் அல்ல நேரத்தில் லாட்ரி சீட்டு தடை செய்யப்பட்டது. அதில் பாதிக்கப்பட்டவங்க பார்வையற்றவர்கள். நான் ஸ்கூல் லைஃப்லேருந்தே பார்வையற்ற மக்களோட நிறைய பழகுற வாய்ப்பு கிடைச்சது. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்ருப்பேன். ஸோ அதனால் அவங்களுக்காக ஒரு Kangaroo home for the blind அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பித்தேன். அப்போ கூட திரும்ப பெரிய தொண்டு நிறுவனமாக வளரும்னு நினச்சிலாம் பண்ணலை. அவங்க வேலை வாய்ப்புக்காக ஒரு சென்டரை பிடிச்சோம், அப்படியே ஆரம்பித்தோம், அப்படி அப்படியே வந்தோம். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முறையாக அறக்கட்டளை சட்டத்தின்படி பதிவு பண்ணி அதுக்கப்புறம் தான் படிக்கவே ஆரம்பிக்கிறோம். அதுக்குள்ளே நிறையா பிரச்சனைகள் தெரியல, கைட் பண்ண யாரும் இல்லை. அப்படியே அடிபட்டு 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 ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு அறக்கட்டளையாக பதிவு பண்ணுறோம். அதை பதிவு பண்ணதுக்கு பிறகு அப்போ தான் வந்து ஒரு ஒரு கமிட்டியாக தான் நடத்தணும் அப்படிங்கிறதே தெரியுது. ஒரு குழுவாக தான் இதை நடத்தணும், அப்போ தான் இதுக்கு மரியாதை. ஒரு குழு இல்லாமல் ஒரு தனி மனிதனுடைய இண்டிவிஜுவல் இது இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறத, அதை தான் இந்த அரசாங்கமும் விரும்புது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆனவங்க, இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேருந்து வேலை பார்த்துட்டு வெளியே வந்தவங்க நம்ம மேலே நல்ல ஒரு வெல்விஷராக நம்ம நலன் விரும்பியாக இருக்கிறவங்கள தூக்கி உள்ளே போட ஆரம்பித்தோம். அப்போ தான் நமக்கு ஃபுல்லாக ரிசோர்ஸே கிடைக்குது. அவங்க கரெக்ட் கரெக்ஷன் பண்ணுறத நம்ம ச ஏற்றுக்கிட்டு, அதாவது அக்செப்டன்ஸ் வேணும்.
அமைச்சர் வர்றாரு.
மைக் எப்படி இருக்கு வைங்க.
அமைச்சர் வந்து பார்த்த உடனே அதை அப்பவே பேட்டி வந்து க்ளோஸ் பண்ண சொல்றாரு. அமைச்சர் வந்து அப்பவே அதை க்ளோஸ் பண்ண சொல்றாரு. க்ளோஸ் பண்ண உடனே அங்கே இருக்கக்கூடிய இல்லத்தில் உள்ளவங்கெல்லாம் கூடி கொண்டு போய் மெடிக்கல் காலேஜில் வச்சாங்க. ஏசியில் போட்டோம்னு சொன்னாங்க, தாப்பால் போட்டோம்னு சொன்னாங்க. போட்டுட்டு பதினஞ்சு நாளில் வெளியில் விரட்டி விட்டாங்க. எல்லாருமே யாரையுமே பார்க்க முடியல. அதான் உண்மை. இப்போ இது சார் சொன்ன கருத்தோட நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, இன்னைக்கு இருக்க அரசு அதிகாரிகளுக்கு என்ஜிஓனா என்னன்னே தெரியல, ஹோமை எப்படி நடத்துறதுன்னு தெரியல, ஒரு சர்டிஃபிகேட் என்னன்னு கொடுக்கணும்னு தெரியல. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய என்ஜிஓவை நீங்கள் பார்த்தா நான் சொன்னால் வருத்தப்படக்கூடாது, ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த என்ஜிஓவுக்கு மட்டும்தான் என்ஜிஓ செக்டாரை பற்றி தெரியும். இன்னைக்கு உள்ள என்ஜிஓனா முதியோர் இல்லத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க, முதியோர் இல்லத்தை பற்றி மட்டும்தான் தெரியும். குழந்தை இல்லத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க, குழந்தை இல்லத்தை மட்டும் தான் தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பியூட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதியோர் இல்லத்தையும் ஒன்றா வச்சு முதியோரையும் ஒன்றா வைப்பாங்க ஒரே கட்டடத்துக்குள்ள, குழந்தையும் ஒரே கட்டடத்துல வச்சுருவாங்க, ரோட்டில் போகிற மனநிலை பாதிக்கப்பட்டவங்களையும் ஒன்றா வச்சுருவாங்க. இதில் ஒரு பிக்சர் வரும்போது ஒரு அதிகாரி வந்து பார்த்துட்டு மொத்தம் மூடி ஒரு பேப்பரை நியூஸ் கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ நம்ம பக்கத்தில் இருக்க குறைகளையும் சரி பண்ணி முதியோர் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு கங்கார் சொன்னது மாதிரி ஆரம்பத்தில் வந்து நமக்கு தெரியாட்டியும் கூட ஒரு காலகட்டத்துக்கு பிறகு நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கணும். முதியோர் இல்லைன்னா நானே நண்பர்களே சொல்லுவோம், அந்த நண்பர்கள் இந்த மீட்டிங்கில் வந்திருக்காரு. முதியோர் இல்லைன்னா முதியோர் இல்லம் மட்டும் தான் வச்சுக்கணும், குழந்தை இல்லைன்னா குழந்தை இல்லம் மட்டும் தான் வச்சுக்கணும். நம்ம இன்னைக்கு வந்து இப்போ அரசு என்ன சொல்றதா, ஒன்று யார் என் ஹோம் நடத்த சொல்கிறா, நடத்தினா ஒழுங்கா நடத்தலாம்னா விட்டுரு, ஒன்று யார் சர்வீஸ் பண்ண சொல்றா? நீங்கள் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி என்ஜிஓ தேவையில்லை என்று சொல்கிறது. நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது முன்னாடி இப்போ நாங்கள் ரெண்டு நாங்கள் ஆரம்பித்தோம். நான் வந்து இந்த லிங்கா என்ஜிஓங்கிற நெட்ஒர்க்கில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே நான் மாநில தலைவராக இருக்கேன். அதில் இருக்கிற பூரா பெரிய பெரிய ஆளுகள், டிஸ்ட்ரிக்ட் லெவலில் யாரெல்லாம் பெரிய ஆளோ எல்லாம் வந்து எண்பது எண்பத்தஞ்சு எழுபத்தஞ்சில் நிறுவனங்கள் ஆரம்பித்த ஆட்கள் தான். அவங்கெல்லாம் எங்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்த அளவுக்கு வளர்ந்து வந்தோம். அன்னைக்கு இருந்த என்ஜிஓனுடைய செக்டார் வேறு, இன்றைக்கி இருக்க என்ஜிஓனுடைய செக்டார். இப்போ சார் சொன்ன மாதிரிலாம் வந்து இப்போ முதியோர் நடத்திக்கிட்டு இருக்கோம், சரியாக நடந்தாக்கா போயிட்டே இருக்கோம். நீங்கள் சரியாக நடத்தலை அப்படின்னு தங்க முட்டையில் வாத்து மாதிரி இன்றைக்கி ஆகி போச்சு நிலமை. சரியாக நடத்தினா தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு நமக்கு ஒரு டென் பர்சன்ட் கிடைக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் கிடைக்கும். இப்போ எந்த அரசு திட்டமாக இருந்தாலும் நாம் வந்து எழுபது சதவீதம் செஞ்சால் போதும். யாரும் உங்களை ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்ய சொல்லல. எழுபது சதவீதத்தில் ஒரு பத்து சதவீதத்தை நம்ம வீட்டுக்காக எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம பொண்டாட்டி பிள்ளை படிக்கணும், வளரணுமா இல்லையா? ஒரு இருபது சதவீதத்தை மறைமுகமாக அந்த நிறுவனத்துக்கும் மக்களுக்கும் செலவாயிடும். இப்போ புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் போடுவோம், புதுசாக ஒரு இடம் பிடிப்போம், ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல ஃபண்ட் வாங்கி இருப்போம். நான் என்னை பார்த்தீங்கன்னா நான் மூணு மாநிலத்தில் ஃபண்ட் வாங்கி நடத்திக்கிறேன். நாலாவதாக வந்து இப்போ பெரம்பலூரில் வந்து ஆறு வருஷம் நடத்திக்கிறேன். ஒன்றரை கோடி ரூபாய் என்னுடைய கை காசை போட்டு நடத்திக்கிறேன் நான். இப்போ அது மாதிரி வந்து அதில் இருபதோ இருபது பர்சன்ட் மிஞ்சினாலும் அதை நம்ம இன்னொரு வழியில நம்ம பயன்படுத்துவோம். இப்போ வந்து ஒரு டென் பர்சன்ட் கிடந்துச்சு சார், அந்த டென் பர்சன்ட் என்ன செய்வோம்? ஒரு அதிகாரி வந்து இன்னைக்கு போயிருப்பாரு, பாத்ரூம் வசதி இருக்காது, பாத்ரூம் கட்டுவோம், லெட்டின் ரூம் கட்டுவோம். அது மாதிரி தான் நம்ம தொடர்ந்து கட்டிக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி இப்போ இந்த நீங்கள் இந்த அமைப்புகள் வந்து இப்போ நீங்கள் சொல்கிறேன்னா, இப்போ இன்றைக்கி நீங்கள் வந்து நாற்பத்தேழு பேர் வந்துருக்கீங்க, அடுத்த மீட்டிங்கில் இருபத்தேழு பேர் தான் வருவீங்க, அடுத்த மீட்டிங்கில் பத்து பேர் வருவீங்க, அடுத்த மீட்டிங்கில் ஆளே வராது. ஏன்னா நாம் எல்லோரும் எதேனும் ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் அந்த லிவிங் சொசைட்டின்னு ஒன்று சொன்ன அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஃபண்டு வாங்கி தரமாட்டோம். எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில், சாரி ரெண்டாயிரத்தி ஒன்றில். ஆனால் ஃபண்டு வாங்குறதுக்கான பயிற்சி கொடுப்போம். அந்த என்ஜிஓடைய லீடர்களுக்கு இன்றைக்கி பயிற்சி கொடுப்போம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி என்ஜிஓடைய பணியாளர்களுக்கு பயிற்சி கொடுத்தோம். இப்போ அந்த பணியாளர்லாம் வந்தாங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் என்ஜிஓ ஃபீல்டில் தக்க வச்சுட்டாங்கன்னா அவங்க இந்த ஃபீல்டை வச்சே போக மாட்டாங்க. ஒன்று நம்ம நிறுவனத்தை விட்டால் இன்னொரு நிறுவனத்துக்கு போவாங்க, அந்த நிறுவனத்தை விட்டாங்கன்னா அடுத்தது ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சிருவாங்க. அதை சுற்றி சுற்றி என்ஜிஓ ஃபீல்டுக்குள்ளே நிற்பாங்க அவங்க. ஆனால் இன்றைக்கி வரக்கூடியவர்களுக்கெல்லாம் பயிற்சி கிடையாது. இன்றைக்கி முதியோர் இருக்க மேனேஜரை நம்ம திட்டினோம்னா நாலு அஞ்சு பேர் முதியோரத்துக்கு போவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு பெட்ரோல் பங்கு வேலைக்கு போயிடுவாங்க. இப்போ அவங்களுக்கு எந்த பயிற்சியுமே இல்லை. இப்போ இந்த அமைப்புகளை பொறுத்தவரை நீங்கள் ஃபண்டு வாங்கி கொடுக்க முடியாது. ஃபண்டு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த அந்த அமைப்பு உடஞ்சி போயிடும். ஏன்னு கேட்டால் இதில் எல்லாருக்கும் ஃபண்டு வாங்கி கொடுக்க முடியாது, நாலு பேருக்கு தான் வாங்கி கொடுக்கலாம், போட்டி பொறாம வந்துடும். அதே இதை லீடு பண்ணுறவங்க மட்டும் ஃபண்டு வாங்கிக்குவாங்க, மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்க மாட்டாங்க. இந்த கூட்டத்தை காமிச்சு அவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நான் அப்படி தான் பார்த்துருக்கேன் ஒரு முப்பது வருஷமாக பல்வேறு கூட்டமைப்புகளை. ஆனால் இந்த கூட்டமைப்பு எல்லாருக்குமே ஃபண்டு இருக்குது. ஏதோ வகையில் எல்லாரும் கூட்டம் நடத்திருக்காங்க. ஒன்று டொனேஷன் வருது, மத்திய அரசில் ஃபண்டு வாங்குறோம், மாநில அரசில் ஃபண்டு வாங்குறோம், வெளிநாட்டில் ஃபண்டு வாங்குறோம். ஆனால் இந்த அமைப்பை பொறுத்தளவில் நம்மளுடைய சட்ட ரீதியான பிரச்சனைகளை சரி செய்வது, கோமை நல்லபடியாக நடத்துவது. இப்போ வந்து திருச்சியில் ஒரு நபருக்கு ஒரு பிரச்சனைனா இதே கூட்டத்தை திருச்சி பஸ் ஸ்டாண்டில் போட்டு ஒரு அரை மணி நேரம் பேசினோம்னாக்க இருக்கிற அதிகாரி பூரா பயப்படுவாங்க. இப்போ சார் ஒரு பேசும்போது சொன்னார், அரசு அதிகாரிகள்லாம் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க, அது கொடுத்தாங்க, இது கொடுத்தாங்க, பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் ஒதுங்கிட்டாங்க. நாங்கள் கண்டிப்பாக அரசு அதிகாரிகள் எல்லாரும் நமக்கு உதவி பண்ணுவாங்க. ஒரு பிரச்சனைன்னு வரும் பொழுது அவங்க கையில் பேப்பர் இருக்கிறது வரையிலும் நம்மளை காப்பாற்றுவாங்க. அந்த பேப்பர் மேலதிகாரிக்கு போயிடுச்சா எனக்கு தெரியாதுன்னு போயிடுவாங்க. ஏன்னா அவர் வேலையை பாதுகாக்கணும்ல. அதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம் ஒன்று. ரெண்டாவது, அரசு அதிகாரிகளுக்கே அரசு திட்டத்தை பற்றி தெரியலை.
என்ன ஒரு மாவட்டத்தில் நான் நாலு வருஷமா நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஒரு அதிகாரி சொல்கிறாங்க, நீங்கள் குழந்தைகளை வந்து நம்ம இல்லத்தில் சேர்க்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும், இல்லை நீங்கள் வந்து ஜேகாக்கில் பதிவு பண்ணியிருக்கணும் பதிவு பண்ணியிருக்கணும். அப்போ சைல்டு கமிட்டியில் ஆர்டர் வாங்கி தான் நீங்கள் குழந்தையை சேர்க்கணும், திருப்பி கொண்டு போகிறதாலும் குழந்தையை சேர்க்கணும். அது டிசிபி ஆஃபீஸ் ஒன்று மாவட்ட அளவில் இருக்குது, அது மாதத்துக்கு மூணு தடவை விசிட் வருவாங்க, ஏழு தடவையும் வருவாங்க. என்ன ஒரு மாவட்ட அதிகாரி கேட்குறாங்க சமூக நலத்துறையில், இந்த பிள்ளையெல்லாம் எங்கே வந்து பிடிச்சிட்டு வந்தீங்க? நாங்கள் ஆமையை பிடிச்சாந்து வச்சிருக்கோமா, கோழியை பிடிச்சாந்து வச்சிருக்கோமா? நாங்கள் ஏன்னா அரசு அதிகாரிக்கு திட்டத்தை பற்றி தெரியவில்லை. அதே ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு திட்டத்தை பற்றி கேட்குறாங்க, இந்த மாவட்டத்தில் நடக்குதா இல்லையான்னு என்னுடைய பணியாளர் எனக்கு பேசுகிறாங்க. நான் வந்து திருப்பி வந்து டெல்லியில் தொடர்பு கொண்டு அங்கேருந்து ஒரு லிஸ்ட்டு வாங்கி அந்த நிறுவனத்தினுடைய ஃபோட்டோ கிட்டோ எல்லாமே வாங்கி அப்படியே அனுப்பிச்சி விட்றேன். கலெக்டர் மீட்டிங்கில் கலெக்டர் கேட்குறாங்க. கலெக்டர் கேட்கும்போது கீழே உள்ள அதிகாரி மாவட்ட சமூக நலத்துக்கு தெரியல, டிசிபிக்கும் தெரியல. அப்போ நம்மளோட பணியாளர்கள் அதை விளக்கி சொல்கிறாங்க. விளக்கி சொல்லும்போது ஒரு என்ஜிஓக்கு தெரிஞ்சது உங்களுக்கு ஏன் தெரியல அப்படின்ட்டு அடுத்த மூணே நாளில் அந்த அதிகாரியை அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வேறு இடத்துக்கு மாற்றிடுறாங்க. அது.